போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிகமாமருணை கோபுரத்தொட்டு செல்வ கணபதியை கை தொழுதக்கால். துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பளித்து கதிர்த்தோங்கும் நிஷ்டயம் கை கூடும் நிமலரருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரரிடத்தீரக மரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டர் குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மையல் நடன ஜெயம் மயில் வாகனார் கையில் வெளாலெனை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக இந்திரன் முதலாய் எந்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் மருகா வருக வருக நேச குரமகள் நினைவோன் வருக ஆறு முகம் படைத்த ஐயா வருக நீரிடும் வேலவன் நித்தம் வருக சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரவண பவனா ஷடுதியில் வருக ரகன பவச ரரரரரரிகன பவச ரிரி வின பவ சரவண வீரா நமோ நமனி பவ சரஹன நிர நிர நிரண வசரவண ப வருக வருக அசுரர் குடி கெடுத்தையா வருக என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விருந்தென்னை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் மடையுடன் ஜவ்வும் உயியொளி ஜவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் ஜவ்வும் கிளரொளி ஐயம் நிலை பெற்றென் முன்னித்தமும் ஒளிரும் சண்முக நீயும் தனியொளியவ்வும் குண்டொளியாம் சிக குண்டொலியாம் சிவகுகந்தினம் வருக. ஆறு முகமும் மணிமுடியாரும் நீடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் இராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தின்புய தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதகமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்பொறி நூலும் முத்தனி மார்பும் செப்பழகுடைய திருவயிருந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராரும் இருதொடை அழகும் இணை முழுந்தாலும் திருவடி அதனில் சிலம்பொழி முழுங்க செககன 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 செகன மொக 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 மொகன நக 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 நகன டிகு குண டிகு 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 குண டிகுண ர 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 ரி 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 to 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்கு கோ விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து எந்தனையாளும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வரமகளுதவும் லாலா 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 வேசமும் லீலா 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 வினோதன் என்று உன் திருவடியை உறுதி என்றென்றும் என் தலைவை துன் இணையடி காக்க என் உயிர்க்குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியாள் வாளனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடி புனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விழி செவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்ப திருப்பல் முனைவேல் காக்க சேப்பிய நாவை செவ்வேல் காக்க கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க என் இளங்கழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சீரிட முளை மாத்திருவேல் காக்க வடிவேல் இருந்தோள் வலம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுப்பதினாரும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கமை காக்க சீற்றிடை அழகுற செவ்வேல் காக்க நானாம் கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறிகளை இரண்டும் அயல்வேல் காக்க பேட்டம் இரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதத்தை வடிவேல் காக்க பனை தொடை இரண்டும் பருவேல் காக்க கனைக்கால் முழுந்தால் கதிர்வேல் காக்க ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன் கை இரண்டும் முரண்வேல் காக்க பின் கை இரண்டும் பின்னவள் இருக்க நாவல் சரஸ்வதி நற்றுணையாக நாபி கமலம் நல்வேல் காக்க முப்பால் நாடியை முனைவேல் காக்க எப்பொழுதும் என எதிர்வேல் காக்க அடியேன் வசனம் அசைவுள நேரம் கடுகவை வந்து கனகவேல் காக்க வரும் பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க தாக்க தாக்க தடையற தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பிள்ளி சூனியம் பெரும்பகை அகல வல்ல பூதம் வளாட்டிக பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புழைக்கடை முனியும் கொல்லிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராஷ்டிரரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட இருசி காட்டேறிய துன்ப சேனையும் எள்ளிலும் இருட்டிலும் எதிர்படும் மன்னரும் கனபூஜை கொள்ளும் காளியோடு அனைவரும் விட்டாங்காரரும் மிகு பல பேய்களும் தண்டியாக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட ஆனை அடியினில் அரும் பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீள் முடி மண்டையும் பாவைகளுடனே பல கலசத்துடன் மனையேற் புதைத்த வஞ்சனை தனையும் ஓட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓது மஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட கால துதாலனை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய் விட்டலறி மதி கேட்டோட படியினில் முட்ட பாச கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கை கால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு மொழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சோக்கு சோக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலால் பற்று பற்று பகலவன் தனலரி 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 தனலதுவாக விடு விடு வேலை வெருண்டொட ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடிதுயரங்க ஏறிய விஷங்கள் எளிதுடன் இடங்க ஒழிப்பும் சுளுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூளை சயம் சுண்மம் சொக்கு சிரங்கு குடை சன் சிலந்தி குடல் வீ பிரதி பக்கா பிளவை படதொடை வாழை கடுவன் படுவன் கைதால் சிலந்தி பார்க்குத்தரணை பருவரையாப்பும் எல்லா பிணியும் என்றனை கண்டால் நில்லாதோட நீ என கருள்வாய் ஈரேழ் உலகமும் என குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்காம் மன்னால் அரசரும் மகிழ்ந்துறவாகவும் உன்னை துதிக்க உந்திரு நாமம் சரவண பவனே சைலொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவ ஒளி பவனே ஹரிந்திரு மருகா அமராபதியை காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்தாய் கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவில் முருகா தணிகா சலனே சங்கரன் புதல்வா கதிர்கா மத்துரை கதிர்வேல் முருகா பழனி பதிவால் பாலகுமாரா ஆவினன் குடிவாள் அழகிய வேலா செந்தின் மாமலையொரும் செங்கல் வராயா சமரா புரிவாள் சண்முகதரசே காரார் குழலாள் கலைமகள் அன்றா என் யான் இருக்க யான் உனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன் பூதியை நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன் அருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்னமும் மெத்து மெத்தாக வேலாயுதனால் சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரண துவசம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவனே குரு பொறுப்பது உன் கடன். பெற்றவள் குரமகள் பெற்றவளாமே பிள்ளை என்றன்பாய் பிரியமளித்து மைந்தனின் மீதுன் மனமகிழ்ந்தருளி தஞ்சம் என்றடியார் தழைத்திடாருளே. கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலந்தேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடனாலும் ஆசாரத்துடன் அங்கம் துளக்கி நேசமுடன் ஒரு நினைவதுவாகி கந்த சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதிய ஜெபித்து உகந்து நீரணிய அட்டதை கொள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னர் என்மர் செயலக அருளுவர் மாற்றவர் எல்லாம் வந்து வணங்குவர். நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதன் எனவும் நல்லெழில் பெறுவர். எந்த நாளும் ஈரெட்டாய் வாழ்வார். கந்தர்கை வேளாம் கவசத்தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியார் காண விருண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வசத்துரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ளம் அஷ்டலக்ஷ்மிகளில் வீரலக்ஷ்மிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணிந்தகை அதனால் இருபத்தேழ்வர்க்கு உவந்த முதலித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி எனி தடுத்தாட்கொள்ள என்றனதுள்ளம் மேவியபடி ஒரு வேலவா போற்றி. தேவர்கள் சேனாபதியே போற்றி. குரமகள் மணமகள் கோவே போற்றி. திருமிக திவ்ய தேகா போற்றி. இடும்பாயுதனே இடும்பா போற்றி. கடம்பா போற்றி. கந்தா போற்றி. வெற்றியே புனையும் வேலே போற்றி. உயர்கிரி கனக சபை கோரரசே மயில் நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவ ஓம் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சரவண பவ ஓம் சரணம் சரணம் சண்முகா சரணம்.